ஆரோக்கியமற்ற வாழ்வியல் முறையை பின்பற்றாததால் நாம் இன்று சந்திக்கும் பாரிய பிரச்சனைதான் தொப்பை மற்றும் உடல் எடை. இவை எவ்வாறானவர்களுக்கு வருகிறது என்று சொல்லி பார்த்தால், உடற்பயிற்சி நடைப்பயிற்சி இல்லாதவர்கள், அதிகம் நொறுக்கு தீனி சாப்பிடுபவர்கள், மன அழுத்தமுள்ளவர்கள், சரியான தூக்கமின்மை இல்லாதவர்கள் மற்றும் மூன்று வேளையும் அதிகளவு கார்போஹைட்ரேட் அதாவது அரிசி வகை உணவுகளை உண்பவர்கள், தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் மற்றும் மூன்று நேரமும் சரியான நேரத்தில் சாப்பிடாதவர்கள் என்று சொல்லி இவ்வாறானவர்களுக்கே இவ்தொப்பை மற்றும் உடல் எடை பாரிய தாக்கத்தை செலுத்துகின்றது. உடல் எடை தொப்பையை குறைக்க நாம் பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் அவற்றை சரியான முறையில் கடைபிடிப்பதற்கு நேர இன்மையும் தொழில் நிமித்தமும் நமக்கு பாரிய இடைஞ்சலாக இருந்திருக்கலாம். ஆனால் நான் சொல்லும் இவ்வுணவு முறை இரவு வேளையில் கடைபிடிப்பதென்பதனால் எவ்வித தடங்களும் இல்லாமல் இரண்டு மாத காலங்கள் சரியான வகையில் கடைபிடித்து வருவதன் மூலம் உடல் எடை பிரச்சனையிலிருந்து தீர்வு பெறலாம். இரவு உணவை சரியாக கடைபிடிப்பதன் மூலம் ஆரோக்கியமான முறையில் தொப்பையை குறைக்கலாம் என பல மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். அந்த வகையில் அவர்கள் முதலில் பரிந்துரைக்கும் உணவுதான் ஓட்ஸ். கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கவும் உலகம் முழுவதும் இருக்கும் மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட ஒரே ஒரு முழு தானியம்தான் ஓட்ஸ். ஓட்ஸ் உணவில் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் குணப்படுத்தும் அம்சங்கள் நிறைய உள்ளன என்று கடந்த இருநூறு ஆண்டுகளாக ஜேர்மனியர்களும், கடந்த நூறு ஆண்டுகளாக சீனர்களும், கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக அமெரிக்கர்களும் நிரூபித்துள்ளனர். உலகில் ஓட்ஸ் அதிகம் சாப்பிடுபவர்கள் சுவிஸ் மக்கள்தான். இவர்கள் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல வருமானத்துடனும் சேமிப்புடனும் வாழ்கின்றனர். அதற்கு ஓட்ஸ் உணவு கொடுக்கும் உற்சாகம்தான் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஓட்ஸ் உணவில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இதில் விட்டமின் இ, துத்தநாகம், செல்னியம், காப்பர், இரும்புச்சத்து, மெக்னீசியம், மாங்கனீஸ் போன்றவை காணப்படுகின்றது. இதில் அதிக அளவு புரதமும் உள்ளது. எனவே இரவு வேளையில் தங்களுக்கு விரும்பிய வகையில் ஒட்ஸை சமைத்து சாப்பிடுவதன் மூலம் தங்கள் கனவை எளிதில் நனவாக்கிக் கொள்ளலாம். மற்றும் அவர்கள் பரிந்துரைப்பது முட்டை. உடலுக்கு தேவையான அனைத்து வகையான விட்டமின்களும், அதாவது A, B, C, D, E என அனைத்து விட்டமின்களும் முட்டையில் உண்டு. மேலும் தைராக்சின் சுரக்க தேவையான அயோடின், பற்கள் மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்துக்கு தேவைப்படும் பாஸ்பரஸ் போன்றவையும் முட்டையில் உண்டு. காயங்களை குணமாக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியும் தேவைப்படும் துத்தநாகம் என்னும் தாதும் இதில் உள்ளது. அசைவ உணவுகளுடன் ஒப்பிடும்போது விலையும் குறைவாகவே காணப்படுகின்றது. எனவே உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இரவில் முட்டையை அவித்து சாப்பிடுவதன் மூலம் நாளடைவில் உங்கள் உடல் எடையில் மாற்றத்தை அவதானிக்கலாம். மற்றும் நமது சமையல் அறையில் உள்ள சில கொழுப்பை குறைக்கும் உணவுகள். கொழுப்பை குறைப்பதற்கு இயற்கை தந்த பொக்கிஷம்தான் இவை. பூண்டு, வெங்காயம், இஞ்சி, சிவப்பு மிளகு, முட்டைக்கோஸ், தக்காளி மற்றும் இலவங்கப்பட்டை, கடுகு, கிராம்பு ஆகியவை அனைத்தும் கொழுப்பை கரைக்க உதவும் சிறந்த மூலிகை பொருட்களாகும். சிறிது கிராம்பு, பச்சை பூண்டு மற்றும் ஒரு அங்குல அளவிற்கு இஞ்சி ஆகியவற்றை கலந்து தினமும் காலை சாப்பிட்டு வந்தால் உடலிலுள்ள கெட்ட கொழுப்புகள் நிச்சயமாக கரைக்கும். கெட்ட கொழுப்பை நிச்சயமாக இவை கரைக்க செய்கின்றன. மற்றும் வெது வெதுப்பான தண்ணீரில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு மற்றும் தேனை கலந்து காலையில் வெறும் வயிற்றில் அருந்துவதன் அருந்துவதும் மிக பிரபலமான உடல் எடையை குறைக்கும் வழியாக பின்பற்றப்பட்டு வருகின்றது. மற்றும் தானியங்கள். தானியங்களில் உள்ள கார்போஹைட்ரேட் நீண்ட நேரம் பசி எடுக்காமல் தடுக்கும். எனவே உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இரவு நேரத்தில் பயறு, கௌப்பி போன்ற ஏதாவது ஒரு தானிய வகைகளை சமைத்து சாப்பிடுவதன் மூலம் உடல் எடையை குறைத்துக் கொள்ளலாம். மற்றும் வாழைப்பழம். வாழைப்பழம் உண்மையில் மிகச்சிறந்த தாவர இனத்தைச் சேர்ந்ததாகும். சரிநுட்பமான முழு நிறைவான உணவாக இது வைத்தியர்களால் பரிந்துரைக்கப்படுகின்றது. புரதத்துடன் மாவுச்சத்து, விட்டமின்கள், தாது உப்புக்கள் முதலிய போதுமான ஊட்டச்சத்துக்கள் இப்பழத்தில் உள்ளதால் இரவு வேளையில் ஒன்று அல்லது மூன்று பழங்களை சாப்பிடுவதன் மூலம் உடல் எடை பிரச்சினைக்கு சரியான தீர்வினை சிறிது காலத்திலேயே கண்டு கொள்ளலாம். எனவே உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் நாம் மேற்கண்ட ஐந்து வகை உணவுகளை இரவு வேளையில் சாப்பிடுவதன் மூலம் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைத்துக் கொள்ளலாம். சரி நேயர்களே, எமது காணொலிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் எம்மால் வெளிவர இருக்கும் எதிர்வரும் காணொலிகளையும் கண்டுகளிக்கலாம்.